அன்பு வணக்கம்.
எல்லோரும் நல்லா இருக்கணும்.
எல்லோரும் நல்லா இருக்கணும்.
நாட்டில் நல்ல மழை பெய்ய வேண்டும்.
நாட்டில் நல்ல மழை பெய்ய வேண்டும்.
விவசாயம் செழிக்க வேண்டும்.
விவசாயம் செழிக்க வேண்டும்.
நிர்வாகம் சீர்பட வேண்டும்.
நிர்வாகம் சீர்பட வேண்டும்.
இன்னைக்கு வந்து சிவகாசி Meditek ஹெல்த் கேர் நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய திருமதி ஜெயந்தி அவர்களது பிறந்த நாளை முன்னிட்டு மிகச்சிறப்பான முறையில் அன்னம் பகிர்தல் நடைபெறுகின்றது. இந்த இறைப்பணியை செய்து வாழ்த்தும் அன்பு நெஞ்சங்கள் அவருடைய கணவர் திரு குமார் மற்றும் அவருடைய அப்பா காளியப்பன், அம்மா சரோஜா, அத்தை முத்துமாரி, மாமா முருகன் மற்றும் நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய நண்பர்கள் அனைவரது சார்பாகவும் இந்த இறைப்பணி நடைபெறுகின்றது. இந்த இறைப்பணியை செய்த சிவகாசி Meditek ஹெல்த் கேர் நிறுவனத்திற்கும் அவருடைய பணிபுரியக்கூடிய நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெயந்தி அவருடைய குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும். அவங்களுக்கு சகல வளங்களையும் இறைவன் கொடுக்கணும். அவங்க நல்ல முறையில ஆரோக்கியமா ஆனந்தமா ரொம்ப சிறப்பா வாழணும் அப்படின்ட்டு எல்லாரும் ஆத்மார்த்தமா இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுங்க. நன்றி இறைவா.
நன்றி இறைவா.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி,
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், நன்றி இறைவா.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி இறைவா.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy birthday.
happy birthday.
மகிழ்ச்சி, நன்றி, நன்றி.
வாழ்க வளமுடன். ரொம்ப நல்லா இருக்கீங்க.
நீங்களும் உங்கள் குடும்பமும் ரொம்ப நல்லா இருக்கணும். இத்தனை உயிர்களுக்கு உணவு வழங்கியிருக்கீங்க. மகிழ்ச்சி, நன்றி.